Welcome to Learning Maths Whiteboard YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா TNUSRB Tamil Nadu Uniform Service Recruitment Board police exam, அதாவது காவலர் தேர்வில் கேட்கக்கூடிய உளவியல் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பகுதி ஆவில் 30 வினாக்கள் கேட்கப்படும். இவ்வகை வினாக்கள் வினாயன் 51 முதல் வினாயன் 80 வரை காணப்படும். வாங்க ஒவ்வொரு வினாவாக நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். ஒரு மைதானத்தில் குதிரைகளின் எண்ணிக்கையும் அவற்றில் அமர்ந்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் சமமாக இருந்தனர். ஓகே, குதிரைகள் மேலே ஒருத்தர் இருக்காங்க, அவங்களோட எண்ணிக்கையும் குதிரையோட எண்ணிக்கையும் சமம். அவர்கள் பயணத்தை தொடங்கியவுடன் மொத்த குதிரைகள் மற்றும் அவற்றில் அமர்ந்திருந்தவர்களின் எண்ணிக்கையில் பாதியும் நடந்து செல்கின்றனர். இப்போ குதிரை எல்லாமே நடக்குது, ஆனால் அமர்ந்திருந்தவர்களை பாதி பேர் வந்து அமர்ந்திருந்தவர்களின் இருப்பவர்கள் எண்ணிக்கையில் பாதியும் நடந்து செல்கின்றனர். அப்போ குதிரையிலிருந்து கீழே நிறைய பேர் நடந்து போகிறாங்க, மேலேயும் உட்காந்துட்டு போகிறாங்க. நடந்து செல்பவர்களின் கால்களின் எண்ணிக்கை வந்து 70. அதில் குதிரைகளின் எண்ணிக்கை மட்டும் காண்க. அதில் உள்ள குதிரைகளின் எண்ணிக்கை மட்டும் காண்க. ஓகே, என்ன கொடுத்துட்டாங்கன்னா ஒரு மைதானத்தில் குதிரைகளின் எண்ணிக்கையும் அவற்றில் அமர்ந்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் சமம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, ஸோ குதிரைகளின் எண்ணிக்கையும் நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன், அதில் உட்காந்தனுடைய மனிதர்கள் எண்ணிக்கையும் நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன், அமர்ந்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். ஓகே, ஸோ குதிரை ஈக்குவல் டு அந்த மனிதர்கள், மனிதன் ஈக்குவல் டு எக்ஸ் நான் இங்கே போட்டுக்கிட்டேன், ரெண்டும் சேர்த்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். ஓகே ஓகே, ரெண்டாவது சென்டென்ஸ் பாருங்கள். அவர்கள் பயணத்தை தொடங்கியவுடன் மொத்த குதிரைகள் நடக்குது, அதிலிருந்து பாதி, அதாவது அந்த குதிரையிலிருந்து பாதி கீழே இறங்கிட்டாங்க. ஓகே, இப்போ கால்களின் எண்ணிக்கை 70ன்னு கொடுத்துருக்கான். ஓகே, இதெல்லாமே வச்சு ஒரு ஈக்குவேஷன் மேக் பண்ணுற பாருங்கள். குதிரைக்கு எத்தனை கால் இருக்கும்? 4 கால் இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் மனிதர்களுக்கு 2 கால் எக்ஸு டிவைடட் பை 2. ஏன் இங்கே டிவைடட் பை 2 போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஏன் டிவைடட் பை 2 போட்டேன்னு பார்த்தீங்கன்னா பாதி பேர் கீழே இறங்கிட்டாங்க. ஓகே, அதனால தான் நான் வந்து டிவைடட் பை 2 போட்டேன். மொத்தமாக எத்தனை கால்கள் எண்ணிக்கை வருதாமா? 70 வருது. ஓகே, அவ்வளோதான். இப்போ ஈஸியாக நம்ம எக்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ 4 எக்ஸு, இது 1 இது கேன்சல் ஆயிரும், அப்போ ஒரு எக்ஸ் இருக்கும், கூட்டல் x which is equal to 70. 5x 70னா ஒரு எக்ஸ் எவ்வளோ இருக்கும்? அவ்வளோதான். 5x which is equal to 70, x equal to 14. இப்போ குதிரைகளின் எண்ணிக்கை என்னது? 14. ஏன் குதிரைகளின் எண்ணிக்கை எக்ஸ்ன்னு தான் கண்டுபிடிச்சிருக்கேன். எக்ஸோட வேல்யூ எனக்கு 14ன்னு வந்திருக்குது. ஸோ 14 இந்த கொஷினில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா option C. Option C 14 is a right answer. Option C தான் வந்து இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகே, ஒரு மைதானத்தில் குதிரைகளின் எண்ணிக்கையும் அவற்றில் அமர்ந்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் சமம். அப்புறம் பயணத்தை தொடங்கணும் குதிரைகள் போகுது, ஆனால் அந்த குதிரை மேலே இருந்தவங்க பாருங்க, படத்தில் பாருங்கள், இங்கே பாருங்கள், படத்தில் இங்கே பாருங்கள், இவங்க இறங்கிட்டாங்க, அதே மாதிரி இவங்களும் இறங்கிட்டாங்க. ஓகே, ஆனால் மேலே பாதி பேரும் உட்காந்துருக்காங்க, கீழே பாதி பேர் இருக்காங்க. அதனால தான் அந்த எங்கே நான் டிவைடட் பை 2 போட்டேன், இந்த இடத்துல நான் டிவைடட் பை 2 போட்டேன். ஓகே, ஸோ ஆன்சர் வந்து சி 14. ரெண்டாவது கொஷின் போகலாமா? ரெண்டாவது கொஷின் பாருங்கள். சதவீதம் ஆஷ் டாலர் சிம்பிள் ஸ்டார் என்பது இந்தியாவின் தேசிய பறவை மயில் என்பதை குறிக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக பாருங்கள், star at symbol and symbol plus என்பது மயில் மிகவும் அழகாக இருக்கும் என்பதை குறிக்கும். அதுக்கப்புறம் சதவீதம் ஆஸு கேள்விக்குறி அந்த எக்ஸ்லாமேட்ரி ஆச்சரியக்குறி என்பது இந்தியாவின் தேசிய மலர் தாமரை என்பதை குறிக்கும். ஓகே, இந்த 3 சென்டென்ஸ் கொடுத்துட்டான். அப்புறம் கேள்வி என்ன? மயிலை குறிக்கும் குறியீடு என்ன? மயில். ஓகே, மயில் எங்கெங்கே வருது? ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் மயில் வருது, ரெண்டாவது சென்டென்ஸில் மயில் வருது. ஓகே, ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் மயில், ரெண்டாவது சென்டென்ஸில் மயில். அப்போ ஃபஸ்ட்டு குறியீடையும் செகண்ட் குறியீடையும் கம்பேர் பண்ணுங்கள். ஏதாவது வந்து, அதாவது செகண்ட் இங்கே இருக்குது, செகண்ட் இங்கே இருக்குது, ஏதாவது வந்து சேமாக இருக்கான்னு பாருங்கள். அந்த குறியீட்டில் பர்சன்டேஜ் வரல, ஹேஷ்டேக் வரல, டாலர் சிம்பிள் வரல, ஆனால் ஸ்டாரு வருது, லாஸ்ட்டாக இருக்குது, இங்கே ஃபஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி வார்த்தையிலும் மயில் ஃபஸ்ட் இதில் லாஸ்ட்டாக இருக்குது, செகண்ட் இதுலேயும் ஃபஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஸ்டார் தான் இதுக்கு ஆன்சரு. ஸ்டார் எங்கே இருக்குது? Option A star. Okay, first என்ன? இந்தியாவின் தேசிய பறவை மயிலும் மயில் மிகவும் அழகாக இருக்கும். இந்த ரெண்டு சென்டென்ஸையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த ஸ்டார் சிம்பிள் மட்டும் வந்து ரெண்டுலேயும் பொதுவாக வருது, இடத்துலையும் அதாவது பொசிஷன்லேயும் சேமாக இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் மயில் கடைசியாக வருது, அதே மாதிரி குறியீடும் கடைசியாக ஸ்டார் வருது. செகண்ட் சென்டென்ஸில் மயில் ஃபஸ்ட்டாக வருது, குறியீட்லேயும் ஸ்டார் வந்து ஃபஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ ஸ்டார் தான் வந்து இந்த கொஷினுக்கு ஆன்சர். மயிலை குறிக்கும் குறியீடு ஸ்டார், நட்சத்திர குறி. ஓகே, மூணாவது கொஷின் பாருங்கள். பிளட் ரிலேஷன் கொஸ்டின்ஸ் பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. அபிஷேக் என்பவர் ஒரு பெண்ணை சுட்டிக்காட்டி இந்த பெண் என் அப்பாவின் ஒரே மகனுக்கு மகள் ஆவார், இந்த பெண் என் அப்பாவின் ஒரே மகனுக்கு மகள் ஆவார் எனில் அந்த பெண்ணுக்கும் அபிஷேக்கின் மனைவிக்கும் என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்யூஷன் போடலாமா? சொல்யூஷன் பாருங்க. சொல்யூஷன், அபிஷேக் என்பவர் ஒரு பெண்ணை சுட்டி காட்டி, நான் அபின்னு வச்சுக்கிறேன், ஷார்ட்டாக எழுதிக்கிட்டேன் அபி, இங்கே ஒரு பெண் இருக்காங்க. ஓகே, இங்கே பெண் இருக்காங்க. ஓகே, என் அப்பாவின் ஒரே மகன்னா யாரு? அது நான் தான். அதாவது அபியை தான் இந்த இடத்துல சொல்லுவாங்க. என் அப்பாவின் ஒரே மகன், என் அப்பாவின் ஒரே மகன்னா அது நான் தான், அபி. ஓகே, அதுக்கப்புறமேட்டு என்ன சொல்கிறாங்க? என் அப்பாவின் ஒரே மகனுக்கு மகள் ஆவார். ஓகேவா? அப்போ அந்த பெண் யாரு? என் அப்பாவின் ஒரே மகளுக்கு மகள் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அபியோட மகள் தான் அந்த பெண். ஓகே, அதுக்கப்புறம் கேள்வி என்ன? எனில் அந்த பெண்ணுக்கு அபிஷேக்கின் மனைவி. ஓகே, எனக்கு மகள்னா என் மனைவிக்கும் யாரு?
மனைவி, அவங்களுக்கும் யார்? மகள் தான். ஓகே, ஏன்னா இங்கே என்ன கேட்டிருக்கானா, அபிஷேக்கின் மனைவி, அந்த பெண்ணுக்கும் அபிஷேக்கின் மனைவிக்கும் என்ன உறவு? அந்த பெண் அபிஷேக்கின் மனைவியை என்னான்னு கூப்பிடணும். அந்த பெண், அதாவது இந்த சுட்டி காட்டுற பெண் வந்து அபிஷேக்கின் மனைவியை என்னான்னு கூப்பிடணும், அம்மா அப்படின்னு கூப்பிடணும். ஓகே, அம்மா, அம்மா ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்க, ஆப்ஷன் டி அம்மா. ஓகே, பிளட் ரிலேஷன்ஸ் ஈஸியானது, குழப்பிக்காம ஒவ்வொரு சென்டென்ஸாக படித்து தெளிவாக போட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும். அபிஷேக் என்பவர் ஒரு பெண்ணை சுட்டி காட்டி இந்த பெண் என் அப்பாவின் ஒரே மகன், என் அப்பாவின் ஒரே மகன்னா அபிதான், அபியோட மகள் ஆவார். அப்போ அபியோட மகள்னா என் மனைவிக்கும் அவள் மகள் தான். அப்போ அந்த பெண் என்னோட மனைவி என்னன்னு கூப்பிடணும், அம்மான்னு கூப்பிடணும், என்னை வந்து அப்பான்னு கூப்பிடணும். ஸோ என்ன கேட்டிருக்கான், அந்த பெண் வந்து அபிஷேக்கின் மனைவியை என்னன்னு கூப்பிடணும், அதாவது என்ன உறவு, அம்மாங்கிற உறவு. ஆப்ஷன் டி அம்மா. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஓகே, நாலாவது கொஸ்டின், சாரி இது 4. ஓகே, ஒரு எண் மற்றும் அந்த எண்ணின் தலைகீழி ஆகியவற்றின் கூடுதல் 13/6 ஆகும். ஓகே, ஒரு எண் மற்றும் அந்த எண்ணின் தலைகீழி ஆகியவற்றின் கூடுதல் 13/6 ஆகும். ஆகவே அந்த எண்ணை காண்க. ஆப்ஷன் ஏ 2/3 அல்லது 3/2, ஆப்ஷன் பி 2/4 அல்லது 1/4, ஆப்ஷன் சி 3/4 அல்லது 5/3, ஆப்ஷன் டி 1 அல்லது 3. ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு எண், அந்த எண்ணை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அந்த எண்ணின் தலைகீழினா 1/x, இவற்றின் கூடுதல் 13/6. ஓகே, கொடுத்துருக்க சென்டென்ஸை வச்சு நாம் ஒரு ஈக்குவேஷனை உருவாக்கிட்டோம். என்ன உருவாக்கணும்? ஒரு எண் தெரியாது எக்ஸ், அதனுடைய தலைகீழி 1/x கூட்டினா எனக்கு 13/6 வரும், வந்துருச்சு. இப்போ அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ மீசியம் ஆயிடுங்க. X square plus 1 divided by x which is equal to 13/6. Next என்ன பண்ணும்? குறுக்கு பெருக்கல், இந்த 6 இங்கே வந்துடும். அப்போ 6x square plus 6 which is equal to 13x. Okay, இந்த எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, அந்த பக்கம் 0 கொண்டு போங்க. இப்போ 6x square minus 13x கூட்டல் 6 which is equal to 0. Okay, இப்போது இந்த 13x இருக்குல்ல, அதை வந்து மைனஸ் 9x minus 4x அப்படின்னு நான் எழுதிக்கிட்டேன். Plus 6 which is equal to 0. முன்னாடி ஒரு 6x square இருக்குது, அதை போட்டுக்கிட்டேன். ஓகே, இப்போ என்ன பண்ணும்? இந்த 6x square இருக்குல்ல, அதுலேருந்து 3 வெளில எடுத்துடலாமா? 3xை வெளில எடுத்துட்டோம்னா உள்ள என்ன இருக்கும்? 2x minus 3. Okay, இந்த 2x minus 3 அப்படியே இங்கே போட்டுக்கோங்க. 2x minus 3. இங்கே என்ன போட்டால் இது வரும்? மைனஸ் 2 போட்டால் மைனஸ் 2 இன்ட்டு 2 4, அந்த எக்ஸ் அப்படியே வந்துடும். மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 3 6 ப்ளஸ் 6 அது வந்துருச்சு. இப்போ என்னன்னா 3x minus 2 இன்ட்டு இந்த இதுலேருந்து 2x minus 3, அவ்வளோதான். இப்போ இது ரெண்டையும் தனித்தனியாக எடுத்துகிட்டு ஜீரோ பண்ணுங்கள் பார்க்கலாம். தனித்தனியாக ஈக்குவல் பண்ணுங்கள். அப்போ 3x minus 2 which is equal to 0. அப்போ x equal to 2/3. அதுக்கப்புறம் 2x minus 3 which is equal to 0, x equal to 3/2. இப்போ 2/3 அல்லது 3/2, 2/3 அல்லது 3/2. அது எங்கே இருக்குது? Option A. Option A தான் இந்த கொஷினுக்கு கரெக்டான ஆன்சர். ஒரு எண் மற்றும் அந்த எண்ணின் தலைகீழி ஆகியவற்றின் கூடுதல் 13/6 ஆகும். ஆகவே அந்த எண்ணை காண்க. 2/3 அல்லது 3/2 ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 25% அதிகம். ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 25% அதிகம் எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு குறைவு? ஓகே, என்ன கேட்டிருக்கான்? ஒரு இது கொடுத்துட்டான், ரெண்டு வருமானத்தோட கம்பேரிசன் கொடுத்துருக்கான். அதாவது ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 25% அதிகம்னா பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு குறைவு? ஆப்ஷன் ஏ 25%, பி 15%, சி 20%, டி 10%. சொல்யூஷன் இதுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா R divided by R plus 100 into 100, அவ்வளோதான். இதுக்கு இதுதான் ஃபார்முலா. ஆர் என்னன்னு கேட்குறீங்களா? ஆர் வேறு ஒன்றுமே இல்லை, ஆறுங்கிறது இந்த 25% தான். ஓகே, இங்கே சால்வ் பண்ணுங்க பார்க்கலாம். ஆருக்கு வந்து 25 சப்ஸ்டியூட் பண்ணும், கீழே வந்து 125 ஆயிரும் இன்ட்டு 100. ஓகே, இப்போ அடித்தா 4 25, இது 5 25, ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25, 5 இன்ட்டு 4, ஐநாங்க எத்தனை? 20. ஸோ 20 எங்கே இருக்குது? Option C 20%. Option C 20%. Formula என்ன? R divided by R plus 100. இதுதான் வந்து ஃபார்முலா. இதை மறந்துடவே கூடாது. என்னது? ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 25% அதிகம் எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு குறைவு? அவ்வளோதான். ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 25% அதிகம் எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட 20% குறைவு. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. பூ என்பது மொட்டுடன் தொடர்புடையது எனில் பழம் என்பது அதனுடன் தொடர்புடையது. ஓகே, பூ எதிலிருந்து வரும்? மொட்டிலிருந்து வரும். அதே மாதிரி பழம் எதிலிருந்து வரும்? காயிலிருந்து வரும். காய் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி காய். ஓகே, பூ என்பது மொட்டுடன் தொடர்புடையது எனில் பழம் என்பது காயுடன் தொடர்புடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஏழாவது கொஸ்டின், பின்வரும் தொடரை பூர்த்தி செய்க. LKJ BON is to HGF. அதுக்கு முன்னாடி என்ன வரும்? LKJ எப்படி BON அப்படின்னு எழுதுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு HGF வந்து எந்த இதை வச்சு எழுதியிருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். Option A DCB, option B FGB, option C ABC, option D DGB. Okay, LKJ அப்படிங்கிறத BON எப்படின்னு எழுதுனாங்கன்னு பார்க்கலாம். LKJ, L எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அதுலேருந்து 4 லெட்டர் ஆட் பண்ணுங்கள். 1 2 3 4, P வந்துருச்சு. ஓகே, அடுத்தது கேவிலேருந்து 4 லெட்ரு 1 2 3 4, O வந்துருச்சு.
அடுத்து ஜேலேருந்து 4 லெட்டர் ஆட் பண்ணால் 1 2 3 4 என் வந்துருச்சு. ஸோ என்ன லாஜிக்னா ப்ளஸ் 4 லெட்டர் எல்லாத்துக்கும் ஆட் பண்ணும். அப்போ ஹெச்ஜிஎஃப் லாஸ்ட்டாக இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணும்? 4 லெட்டர் குறைக்கணும். ஓகே, இந்த ஏன்னா இங்கே முன்னாடி வரும். ஓகே, அப்போ -4 பார்க்கணும். ஹெச்லேருந்து 4 லெட்டர் பின்னாடி போனால் 1 2 3 4 டி. Okay, D. அடுத்து ஜிலேருந்து 4 லெட்டர் பின்னாடி போனால் 1 2 3 4 சி. இருங்க பார்க்கலாம். ஜிலேருந்து 4 லெட்டர் போகணும். 1 2 3 4 சி. அதுக்கப்புறம் எஃப்லேருந்து 1 2 3 4. Okay, B. Okay, DCB. Okay, இங்கே ஜி இருக்குது, இது சி. அப்போ ஆப்ஷன் ஏ வழியே இருக்குது. ஓகே, ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர், டிசிபி. ஓகே, டிசிபி, அவ்வளோதான் கரெக்ட். என்னது? 4 லெட்டர் முன்னாடி வரணும். பின்வரும் தொடரை பூர்த்தி செய்க. ஆப்ஷன் ஏ டிசிபி, அதான் வந்து ஆன்சர் கரெக்டு. ஓகே, ஏன்னா 4 லெட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு ரெண்டு இதுக்கும். ஸோ இங்கே 4 லெட்டர் டிஃப்ரெண்ட், இந்த இடத்துல 4 லெட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதே தான் இங்கேயும் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஆனந்த் மற்றும் தீபக் ஆகிய இருவரும் ஒரு தொழிலை, ஆனந்தும் தீபக் ரெண்டு பேரும் ஒரு தொழிலை வந்து ஆனந்த் வந்து 22,500 ரூபாய்க்கும் தீபக் வந்து 35,000 ரூபாய்க்கும் முதலீடு செய்கிறாங்க. லாபம் வந்து 13,800 ரூபா பெறுறாங்க அப்படின்னா தீபக்கின் பங்கு மட்டும் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஈஸியான கொஸ்டின். சொல்யூஷன் 22,500 ஈஸ்ட்டு 35,000. ஸோ இதுக்கு ஒரு 0, இதுக்கு ஒரு 0, இதுக்கு ஒரு 0, இதுக்கு ஒரு 0 கேன்சல் ஆயிரும். ஓகேவா? 9 25 225. அதே மாதிரி இது வந்து 14 25 350. ஓகே, 9 25 வந்து 225. அதுக்கப்புறம் 14 25 14 25 350. ஓகேவா? 9 = 14. அதனுடைய வீதம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். வீதம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன இது பார்க்கணுன்னா தீபக்கோனோட வருமானம் மட்டும்தான் கேட்குறாங்க. அதாவது தீபக்கின் பங்கு மட்டும்தான், லாபத்தில் தீபக்கின் பங்கு எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டோட்டலாக எத்தனை? 14 கூட்டல் 9, 14 கூட்டல் 9 மேலே வந்து தீபக்கு இன்ட்டு லாபம் எவ்வளோ பெறுறாங்க? 13,800 தான். கரெக்டானு பார்த்துக்கோங்க, 13,800 கரெக்டு தான். ஓகேவா? இப்போ அவ்வளோதான், இதிலிருந்து ஆன்சருக்கு அடிச்சிடும். ஓகே, 14 divided by 23 into 13,800. Okay, into 13,800, 13,800 divided by 23, answer 600. Okay, 6 23 138, இந்த 2 0 அப்படியே வந்துடும். ஓகே, 14 6 84, 2 0 அப்படியே வந்துடும். அப்போ 8,400 ரூபா தீபக்கோட பங்கு வந்து 8,400 ரூபா. அப்போ அது எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏவில் இருக்குது. ஈஸியான கொஸ்டின். எப்படி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த் தீபக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களோட ரெண்டுக்கும் அந்த வீதம் கண்டுபிடிச்சிட்டோம். வீதம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்க? தீபக்கின் முதலீடு மட்டும்தான் எவ்வளோ? தீபக்கின் லாபம் மட்டும்தான் 13,800. ஸோ தீபக்கோட முதலீடு மட்டும் கேட்கறதுனால மேலே வந்து தீபக்கோட அந்த வீதம் போட்டு கீழே வந்து டோட்டல் வீதம் இன்ட்டு லாபம் அது போட்டால் முடிஞ்சுது. இதுதான் அதுக்கு வந்து ஈஸியான ஸ்டெப்பு, ட்ரிக்கு எல்லாமே. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். அடுத்து இரண்டு நாணயம் சுண்டப்படும் போது அவற்றின் நிகழ்வானது அதிகபட்சமாக ஒரு ஹெச் தான் கிடைக்கணும். அதிகபட்சமாகவே ஒரு ஹெச் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு. எனக்கு குறைந்தபட்சத்தை பற்றி கவலை இல்லை, இல்லை கிடைக்காத இருக்கிறதுக்கு பற்றி கூட எனக்கு கவலை இல்லை. ஓகே, சொல்யூஷன். இப்போது என்ன கேட்டிருக்காங்க? ப்ராபபிலிட்டி ஆஃப் அன் ஈவெண்ட் கேட்டிருக்காங்க, which is equal to n of E divided by n of S. First நம்ம எடுத்தோடனே என்ன கண்டுபிடிக்கணும்? என் ஆஃப் எஸ் தான் கண்டுபிடிக்கணும். என் ஆஃப் எஸ்னா கூறுவழி. Okay, total number of event. So அது என்னென்ன இருக்கும்? ரெண்டு நாணயத்தை சுண்டோம்னா எனக்கு என்ன கிடைக்கும்? ஹெட்டு ஹெட்டு கிடைக்கும், இல்லைனா ஹெட்டு டெய்லு கிடைக்கும், இல்லைனா டெய்லு ஹெட்டு கிடைக்கும், இல்லைனா ரெண்டுமே டெய்லு கிடைக்கும். அவ்வளோதான். இதுதான் எனக்கு பாசிபிளே, டோட்டல் பாசிபிளே இதுதான். அப்போ டோட்டலாக என்ன? 4. ஓகே, என் ஆஃப் எஸ் எனக்கு என்ன? 4. இப்போது என் ஆஃப் இ கண்டுபிடிக்கணும். என் ஆஃப் இ அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு ஹெச் மட்டும்தான் கிடைக்கணும். அதிகபட்சமாகவே எனக்கு ஒரே ஹெச் தான் கிடைக்கணும். அப்போ இது எனக்கு வராது. என் ஆஃப் இயில் ஹெச் ஹெச் வராது, ஆனால் ஹெச்டி வரும், டிஹெச் வரும், அப்புறம் டிடியும் வரும். ஏன் டிடி வரும்னு பார்த்தீங்கன்னா எனக்கு குறைந்தபட்சமாக இருக்கிறத பற்றி கவலை இல்லை, இல்லை கிடைக்காம இருக்கிறத பற்றி கூட எனக்கு கவலை இல்லை. எனக்கு என்ன அங்கே கொடுத்துருக்க டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எனக்கு ஒரு ஹெச் தான் வரணும், அதிகபட்சமாக ஒரு ஹெச் தான், அவ்வளோதான் டாஸ்க்கு. ஸோ என்ன ஆன்சரு இதுக்கு? என் ஆஃப் இ வந்து 3. அப்போ ரெண்டையும் போய் ஃபார்முலாவில் பிரதிட்டோம்னா என்ன formula? Probability of event which is equal to n of E divided by n of S. So 3 divided by 4. 3 divided by 4 எங்கே இருக்குன்னு பாருங்கள். 3 divided by 4 option B. Okay, option B தான் இதுக்கு ஆன்சர். இரண்டு நாணயம் சுண்டப்படும் பொழுது அவற்றின் நிகழ்தகவானது அதிகபட்சமாக ஒரு ஹெச் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு என்னன்னு கேட்குறாங்க. So probability of event which is equal to n of E divided by n of S. So n of S என்னன்னு பார்த்தீங்கன்னா HH HT TH TT. Okay, ஏன்னா என் ஆஃப் இ என்ன இதுனா அதிகபட்சமாக ஒரே ஒரு ஹெட்டு தான் கிடைக்கணும். ஓகே, எனக்கு குறைந்தபட்சத்தை பற்றி கவலை இல்லை, இல்லை கிடைக்காம இருக்கிறத பற்றி கூட எனக்கு கவலை இல்லை. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர், 3 divided by 4. Okay, பின்வரும் இணைக்கு பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க. 10வது கொஸ்டின், செதில்கள் மீன் அப்படின்னா கரடி விலங்கின் மென்மயிர்னு கொடுத்துருக்கான். பெண்கள் ஆடை, தோல் மனிதன், மரம் இலைகள். தோல் மனிதன் தான் கரெக்டான ஆன்சர். ஏன்னு பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு வந்து செதில்களுக்கு வந்து வெளிப்புற அடுக்காக இருக்குது, அதே மாதிரி மனிதனுக்கு வந்து தோல் வந்து வெளிப்புற அடுக்காக இருக்குது. ஸோ இணைன்னு பார்த்தீங்கன்னா செதில்கள் மீன், தோல் மனிதன். Okay viewers, thank you for வாட்சிங் this video. நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்தி ஆலில் போடுங்க. Thank you so much.